பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீரில் இருக்க ஆட்டு சந்தையை வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒரு கிளிப் பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு லோடு வந்த வீடியோஸையும் இதில் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய பர்ச்சேஸ் டீமும் அதே மாதிரி அங்கே உள்ள லோக்கல் ஏஜென்ட்ஸும் 2 பேரும் சேர்ந்து ராஜஸ்தானில் இருக்க அந்த அஜ்மீர் ஆட்டு சந்தையில் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. இதில் 3 டைப் ஆஃப் ஆடுகள் வந்து ராஜஸ்தானில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதாவது சிரோஹி, அஜ்மீரி, குஜ்ரி, அந்த 3 ஃபோட்டோஸும் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். 2 பர்பஸ்க்காக நம்ம வந்து எடுக்கிறோம். ஒன்று வந்து கறிக்கடைங்களுக்கு கொடுக்கக்கூடிய கட்டிங் பர்பஸ்க்காக எடுக்கிற ஆடுகள். மோஸ்ட்லி இந்த சந்தையில் வந்து அந்த ஆடுகள் அதிகமாக வரும். வளர்க்குற ஆடுகளும் வரும். வளர்க்குற ஆடுகள் நல்ல தரமாக கிடைக்கும் அஜ்மீர் மார்க்கெட்டில், அதை உள்ள சுற்றியுள்ள ஏரியாக்களில். இந்த ரெண்டுமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து மெயினாக வந்து ராஜஸ்தானை வந்து வாழ வைக்கக்கூடிய அந்த மாநிலத்தையே வாழ வைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொன்னால் இந்த சிரோஹி, அஜ்மீரி, குஜ்ரி ஆடுகள்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளவோ பேர் வந்து இந்தியாவிலேருந்து பல மாநிலங்கள்லேருந்து அங்கே பர்ச்சேஸுக்கு போகிறாங்க. இன்னும் அல்ல அல்ல குறையாத ஒரு அமுத சுரபி மாதிரி அந்த நாட்டில் வந்து ஆடுங்கள் வந்து அந்த ஸ்டேட்டில் கிடச்சிட்ருக்கு. எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கும் ஒரு கணிசமான லாபங்களை கொடுக்குது. எடுக்கிறதுலையும் அந்த போக்குவரத்துலையும் இருக்கிற பிரச்சனைகளை தவிர்த்து பார்த்தோம்னா இந்த வியாபாரம் வந்து லாபமான வியாபாரம் தான். இடையில போய் அந்த ஏமாத்துகிற ஆளுங்களில் மாட்டி இல்லை இந்த வழியில் வந்து நம்ம லோடு எடுத்துகிட்டு வர்றப்ப பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இது ரெண்டு மட்டும் சரியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த வியாபாரம் வந்து ஒரு 100% ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய வியாபாரம் தான். நம்மளுடைய பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், எல்லா வெள்ளிக்கிழமையும் பார்த்திங்கன்னா லோடு வந்துடும். ஸோ வந்து சனிக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக அதை ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு சனிக்கிழமை நம்ம வந்து சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்காவது உங்களுக்கு தேவை இருந்தால் ராஜஸ்தான் கட்டிங் பர்பஸ்க்குரிய ஆடுகள், கறிக்கடைக்கு தேவையான ஆடுகள் தேவை இருந்தாலும், வளர்க்கிறதுக்கு தேவை இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஏஜேஎஸ் பிரான்ச்சஸ் வந்து 2-3 இடத்துல இப்போ நம்ம போட்டிருக்கோம். ஸோ நம்ம பண்ணையில் டைரெக்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைவ் வெயிட்டு 400 ருபீஸ்க்கு வந்து கிடைக்கும். அறுக்கக்கூடிய ஆடுகள், வளர்ப்பு ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாய் எடை போட்டு கொடுக்கப்படும். ஏன்னா அது வந்து அங்கேயே நம்ம விலை கூடுதல் கொடுத்து தான் வாங்குகிறோம். அது எல்லா இடத்துக்கும் பொருந்தும். நீங்கள் இங்கே நம்ம லோக்கலில் சந்தைக்கு போய் நீங்கள் வாங்கினா கூட உங்களுக்கு அறுக்கிற ஆடுங்கள் ஒரு தனி ரகமாக ரேட்டு சொல்லுவாங்க, வளர்க்குறதுக்கு ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ரகமாக ரேட்டு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நல்ல தரமான ஆடுகளை தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். கெடாய் ஆடுகள், பெட்டை ஆடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கேஜி 25 கேஜி அந்த வெயிட்டில் நீங்கள் வளர்க்குறதுக்கு வாங்கலாம். பர்டிகுலராக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து செனை ஆடுகளை எடுங்க. ஒரு 20,000 25,000 பட்ஜெட்டில் நீங்கள் செனை ஆடுகள் வாங்கும்போது அது ஆல்ரெடி 3 மாதம் செனை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர்றோம். இங்கே வந்து குட்டி போடும்போது குட்டிகள் வந்து உங்களுடைய மண்ணுக்கு நம்மளுடைய மண்ணுக்கு அது செட் ஆயிரும். அதே மாதிரி அந்த குட்டிங்கள் வந்து ஒரு 3-4 மாதம் வளர்த்து நீங்கள் சேல் பண்ணும்போது நீங்கள் போட்ட முதல், அதாவது அந்த 20,000 ரூபாய்க்கு ஆடு வாங்குகிற முதல் வந்து உங்களுக்கு கைக்கு வந்த மாதிரி ஆயிரும். ஸோ வந்து பெட்டை ஆடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க செனை ஆடுகள் வாங்குங்க. கெடா வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஒரு 20 கிலோவுக்கு மேலே லைவ் வெயிட் இருக்க ஆடுகளை வந்து நீங்கள் வாங்கி வளர்க்கும்போது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு லாபகரமான தொழிலாக இருக்கும். ஒரு 10-20 நாளைக்கு வந்து அந்த ஆடுங்களை வந்து உங்களுக்கு செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். அதாவது செட் பண்ணுறதுனா நோய் நொடி வர்றதெல்லாம் இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இது நல்ல ஹியூமினிட்டி பவர் உள்ள ஆடுங்கள். இது நம்மளுடைய சீதோசன நிலையெல்லாம் அதுக்கு வந்து சர்வசாதாரணமாக அது வந்து நல்லா வந்து அடாப்ட் ஆயிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து அதிகமான வெயில், அதிகமான குளிர், இது ரெண்டையுமே தாங்கி வளரக்கூடிய ஆடுங்கள் வந்து நமக்கு நார்மலான கிளைமேட்டில் வந்து செட் ஆகிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபீடு தான் பிரச்சனை நான் சொல்கிறது. அந்த அங்கே உள்ள ஃபீடுகளையே சாப்பிட்டுட்டு இங்கே வந்து நம்ம போடும்போது அந்த ஃபீடு எடுக்கிறதுக்கு அது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம சரி பண்ணி அங்கே உள்ள ஃபீடையும் இங்கே உள்ள ஃபீடையும் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கொடுத்து பழக்கிட்டோம்னா இந்த ஆடுங்களை வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் வளர்க்கலாம். பொதுவாக காஞ்ச தீவனங்களை வந்து இது நல்லா விரும்பி சாப்பிடும். பச்சைகளை வந்து இது விரும்பி சாப்பிடாது. அதை பழக்கிறதுக்கு தான் லேட் ஆகும். மற்றபடி நீங்கள் அந்த கடலைக்கொடியோ சோளநாத்தோ வைக்கோலோ இல்லை வேறு ஏதாவது பொட்டு ஐட்டமோ அந்த மாதிரி நீங்கள் காஞ்ச தீவனம் எது கொடுத்தாலும் இவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நமக்கு ஸ்டாக் வந்தது. ஒரு சில பேர் எடுத்து அந்த செலக்ட் பண்ணி அந்த பட்டியலை அடைச்சி வச்சுருக்குறாங்க. அப்புறமா ரேட் பேசி அவங்க வண்டியில் ஏற்றுவாங்க. இது எல்லாமே வந்து இந்த வீடியோஸில் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கறிக்கடை சரக்கு தான். இதில் வளர்க்குற ஐட்டம்ஸ் இருக்காது. வளர்க்குற ஐட்டம்ஸ் நம்ம தனி பட்டியல போட்டு வச்சுருப்போம்.
கறிக்கடை சரக்கே பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து லாஸ்ட்டாக எப்படி பார்த்தாலும் ஒரு லோடில் ஒரு 20-30 ஆடு வந்து ரொம்ப வயசான ஆடுகளாக இருக்கும். அதுங்களை வந்து நம்ம கொஞ்சம் விலை கம்மியாக கொடுப்போம். அந்த இதை எடுத்துகிட்டு போய் பிரியாணி கடைக்காரவங்க, ஏன்னா பிரியாணியில் வேகிறதுக்கு தம் போட்டு அப்படி போடும்போது அந்த முத்துன ஆடுகள் தான் வந்து அந்த பிரியாணிக்கு வந்து செட் ஆகும். அதனால் வந்து அந்த ஆடுகளை வந்து ஹோட்டல்லையும் ஹோட்டலுக்காகவும் பிரியாணி கடை வச்சுருக்கிறவங்களும் தான் அதை வந்து விரும்பி வாங்கிட்டு போவாங்க. காரணம், சின்ன ஆடுகளுடைய கறிகளை போட்டோன்னா பீஸ் உடஞ்சிரும். கஸ்டமர்ஸ்க்கு சர்வீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பீஸ் உடஞ்சிரும். பிரியாணி வாங்குறவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. ஸோ அதனால் பெரிய ஆடுங்களை வந்து எடுத்துகிட்டு அவங்க வந்து அந்த பிரியாணி பீஸ் வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக அந்த நல்லா கொஞ்சம் வயசான ஆடுங்களாக அவங்க செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. இது ஒரு ப்ரீடிங் பர்பஸ்க்காக வேலூருக்கு போகுது இந்த ஐட்டம். எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்குறேன் இது. இந்த இது வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்குரிய ஆடு பாருங்கள், நல்லா சூடாக இருக்கும் இது. இந்த ஆடு வந்து வேலூருக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். நல்ல ஆக்டிவாக இருந்துச்சு இது. அது வந்து ஒரு இது வந்து அவங்களுக்காக, எனக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்டு. ஸோ அவங்களுக்காக நான் இதை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். டெலிவரி வந்து இன்னும் 2-3 நாளில் கொடுக்கணும் அவங்களுக்கு. யாருக்காவது வளர்ப்பு ஆடுகள் தேவை, ராஜஸ்தான் ஆடுகள் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம ஸ்க்ரீனில் எல்லா வீடியோஸ்லேயும் இனிமேல் வந்து நம்மளுடைய நம்பர்ஸ் இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. ஆனால் எல்லாருமே நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து உங்கள் லொக்கேஷன் என்ன, நம்பர் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நம்பர் வந்து எல்லா வீடியோஸ்லேயுமே நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் வந்து சரியாக கவனிக்கிறதில்ல. இந்த வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பருக்கு காண்டாக்டில் வாங்க. உங்களுக்கு தேவை இருந்தால் ஈவினிங் வந்து 7 to 10 o'clock வரைக்கும் நீங்கள் வந்து என்கிட்ட கால் பண்ணி பேசலாம். பகல் டைமில் எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க வாட்ஸ்அப்பில். நான் அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கிறப்போ உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.